This is the D J Arun Sattu, baby.
Murugesh, இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா?
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தானே காட்டுக்குள்ள. வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல. கொலை கொலையா முந்திரிக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா. காலையில கண் முழிச்சு காஃபி ஒண்ணு தந்துருச்சா. கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் எந்திருக்கா. காலையில மேட்ச் இருக்கு, டச் குடிக்க வந்திருக்கா. யாருக்கு பேயுது, காட்டுக்குள்ள போயிடுது, ஆட்டம் கூடுது, அடலை நேருது, அசோத ஆட்டுக்குள்ள அச்சோ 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 மச்சம் அச்சோ அச்சோ முழ மச்சம் பத்திக்கிச்சோ. அச்சோ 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 அக்கம் பக்கம் அச்சோ அவித பாதிக்கிட்டு சிக்கிக்கிச்சோ. எல்லாம் நம்ம அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் சொல்வேன். ஆசைக்கென்ன ஆடிட்டி எல்லாம் ரிப்போர்ட்டிங் காஃபி ஷாப்பே தேவையில்லை எல்லாருக்கும் வாடி. காட்டடிக்கும் ரோஜா செடி கைய வைக்காத, டெவிலுக்கு டீசன்ட் தள்ளி நிக்காத. வாட்ஸ்அப்பில் ஹாய் சொன்னா கோஸ்ட் பண்ணாத, லாஸ்ட் சீனை பார்த்த டைம் வேஸ்ட் பண்ணாத. அச்சோ அச்சோ அச்சோ.
This is the D J Arun Sattu, baby.
Murugesh, இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா?
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தானே காட்டுக்குள்ள. வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல. கொலை கொலையா முந்திரிக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா, காலையில கண் முழிச்சு காஃபி ஒண்ணு தந்துருச்சா. கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் எந்திருக்கா, காலையில மேட்ச் இருக்கு டச் குடிக்க வந்திருக்கா. யாருக்கு
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. எனக்காக என் நிழலா நீ கூடவே நின்னாயே, எறும்பு அண்டாம என்ன கண்ணில வச்சாயே.
சொல்லுங்க.
நான் போகும் பாதையாவும் நீ அருகினில் இருப்பாயே.
நெக்ஸ்ட் நிறைய கிஃப்ட்ஸ் இருக்குது, யார் யாருன்னு சொல்லுங்க. யாராவது ஒரு ஆளை கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
கூட வேணா நீ எல்லாம் செய்வாயே.
அக்காவா?
தாய் மடிக்கு
ம் சரி, இந்த கிஃப்டை பாருங்க, ஓப்பன் பண்ணி.
எல்லாம் நீதானே. கண்கலங்கி கேட்டாட நீயும் உசுர தருவாயே.
எடுத்தோடனே அக்கான்றீங்க, யார் அக்கா?
உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.
யாரு?
உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே.
அக்காவா? காட்டுங்க, எங்க இருக்கிறாங்க உங்களோட அக்கா? ஆ, இவங்கள தந்திருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கிஃப்ட்டும் ஒன்று இருக்கு, அதையும் பாருங்க.
ஓ ஓ
ஐயோ ஐயோ.
நான் போகும் பாதையாவும் நீ அருகினில் இருப்பாயே. நான் கேட்கவும் கூட
கேக் கேக்.
தாய் மடிக்கு தாயோ ஏசையோ அட எல்லாம் நீதானே. கண்கலங்கி
டெடி பேர் ஒன்று தந்திருக்கிறாங்க. இதுவும் யார் தந்தது? இது
ஆ சரி சரி சரி, பரவாயில்ல.
சரி, ஓகே. இது யார் தந்தது தெரியாதா? நான் நிறைய பேர் தந்திருக்கிறாங்க சேர்ந்து, அக்கா மட்டும் இல்லை. சரியா? இன்னும் ஒரு கிஃப்ட்டும் இருக்கு, இதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க.
கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. எனக்காக என் நிழலா நீ கூடவே நின்னாயே, எறும்பு அண்டாம என்ன கண்ணில வச்சாயே. நான் போகும் பாதையாவும் நீ அருகில் இருப்பாயே.
என்னது இது? ஓகே, யாரா இருக்கு? அக்கா தான், வேற யாருமே இல்லை. அக்கா வாங்க, அக்கா பரவாயில்ல, இப்படி வாங்க.
நடக்க
இல்ல தம்பி கிட்ட வாங்க, அக்கா கிட்ட. என்ன சொல்ல விரும்புறீங்க அக்காக்கு? இவ்வளவு மின்னக்கட்டு ஸ்பெஷலா செஞ்சிருக்கிறாங்க தம்பிக்காக, அவ்வளவு பாசமா. என்ன சொல்ல விரும்புறீங்க அக்காக்கு? ஒரு ஹக் பண்ணி விடுங்க அக்காவை. ஓ வாங்க. ஏன் அழுகுறீங்க? ரொம்ப ஸ்பெஷல் நாள், நீங்க எவ்வளவு ஸ்பெஷலா செஞ்சிருக்கிறீங்களே தம்பிக்கு, அவ்வளவு பாசம் தெரியுது உங்களுக்கு. என்ன தம்பில? சரி, அழக்கூடாது, சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள் இது, அழவே கூடாது. ஓகே, எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், சரியா? அழக்கூடா. ஓ,
சரி.
ஒரு ஹக் ஒண்ணு பண்ணி விடுங்க அக்காவை. ஏன் கதைக்கிறீங்களே அக்காவோட? ஆ, அப்ப ஹக் பண்ணுங்க. ஓ அப்படியா, ஓகே ஓகேயா, சரி சரி சரி. நெக்ஸ்ட் கிஃப்ட்டும் இருக்கு, அதையும் பாருங்க. சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள், அழக்கூடாது இப்படி எல்லாம், சரியா? சரியா? இது இன்னொருத்தவங்க தந்திருக்கிறாங்க, இது யாருன்னு சொல்லுங்க. இது யாரு? இது அக்காவா? இதுவும் அக்காவா? எங்க இருக்கிறாங்க அவங்க? வாங்க, கிட்ட வாங்க, வாங்க, வந்து நில்லுங்க.
ஹலோ, அங்கே தெரியுமா?
ஓகே, அப்ப என்ன சொல்ல விரும்புறீங்க உங்க ரெண்டு அக்காக்களுக்கும்? சொல்லுங்க. ரொம்ப ஹாப்பியா? சந்தோஷமா? பிடிச்சிருக்கா இதெல்லாம்? உண்மையிலேயே சந்தோஷம் தெரியலையே, அழுகுறீங்க, பிடிக்கல போல. பிடிச்சிருக்கா? சரி, ரெண்டு அக்காக்களுக்கும் ஏதாவது சொல்லுங்க.
நீ அருகினில் இருப்பாயே.
சொல்லுங்க ஐயா, இதாவது. Thanks. Okay, சரி, ஓகே. எப்பயுமே சந்தோஷமா இருங்க, சரியா? எப்பயுமே நீங்க சந்தோஷமா இருக்கணும். இப்படி ஒரு அக்காக்கள் கிடைக்க, சரியா? கவலையே படக்கூடாது. ஓகே, ராயல் சார்பா நாங்களும் விஷ் பண்றோம். எப்பயுமே சந்தோஷமா இருங்க, சரியா? Wish happy birthday. Thank you.
Surprise video பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் ப்ரொஃபஷனலான சர்வீஸோட நாங்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, ப்ளே ஸ்டோருக்குள்ள போய் ராயல் ஆட்ஸ் டாட் எல்கே டவுன்லோட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண ரெடியாக இருங்க. Thank you so much.
உன் கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.